Video பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்மளுடைய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி முட்டைக்கோஸில் சட்னி தான் செய்ய போகிறோம். அதுதான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னக்கா சண்டே எதுவும் நான்வெஜ் எல்லாம் எதுவும் கிடையாதா, முட்டைக்கோஸ் சட்னி பண்ண போகிறீங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. பாப்பாவுக்கு நாளையிலேருந்து எக்ஸாம் ஸ்டார்ட் இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி சண்டேவாக இருந்தாலும் லீவ் கிடையாது. அதுவும் காலையில் ஏழு மணிக்கெல்லாம் வேன் வந்துடும். டிஃபனு லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணுமா அப்படின்னு சொன்னான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். முட்டைக்கோஸ் சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக கோஸ் எடுத்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். கூட வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய் நாலு இது மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் நான் ஒவ்வொன்றா போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவேன். ஃபஸ்ட்டு வானலை வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ஒவ்வொன்றா போட்டு வதக்கி எடுத்துக்குவோம். இதில் வந்து நான் கடலப்பருப்பு, துவரம்பருப்பு வேறு எதுவுமே நான் யூஸ் பண்ண கிடையாது. நிறைய காயில் சட்னி செஞ்சு பார்த்துருப்பீங்க, ஆனால் கோஸில் சட்னி செஞ்சு நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. நானுமே ஒரு தோராயமாக எப்படி இருக்குதுன்னு டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக செய்கிறேன். ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அவ்வளோ ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு டேஸ்ட் இருந்தது. இதுக்கு மேலே வெயில் நாள் இல்லைங்களா, கோஸ் வந்துட்டு குளிர்ச்சியான காயின்றதுனால அடிக்கடி உணவில் எடுத்துக்கோங்க. கோஸ் மட்டும் இல்லை, நம்ம நீர் உள்ள காய் எல்லாமே, குளிர்ச்சியாக இருக்கிற காய் எல்லாமே அடிக்கடி உணவில் எடுத்துக்கோங்க. வெயிலுக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி காயெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கூட்டு, பொரியல், குழம்புன்னு சொல்லிட்டு செய்யும்போது அதில் இருக்க காயெல்லாம் எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாங்க நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன பசங்க. அதனால் இந்த மாதிரி துவையலாக பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இந்த மாதிரி ஏதாச்சும் வித்தியாசமான காயிலெல்லாம் நம்ம துவையல் பண்ணோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வதங்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்புத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா மூடி விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன் நான். அதுக்கும் டைம் இல்லைங்கிறதுனால ரொம்ப நேரமும் இல்லை, ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் வதக்கியிருப்பேன், அவ்வளோதான். நல்லா வதக்கி எடுத்து சட்னியுமே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ திரும்பவும் சின்னதாக ஒரு தாளிப்பு தான் கொடுக்க போகிறேன். திரும்பவும் அதே வானலை வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு நாள் போட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு, கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சு இந்த சட்னியை போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். இதில் லைட்டாக மஞ்சத்தூள், தக்காளி எல்லாம் போட்டிருக்கிறதுனால கலரே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பாருங்கள், இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. நான் வந்துட்டு இப்போ தோசைக்கு தான் அரைச்சிருக்கேன். இதில் வந்துட்டு புளி போடலை. இதில் கொஞ்சம் புளி போட்டு நம்ம அரைச்சோம்னா இந்த மாதிரி சாப்பாட்டுக்குமே சாப்பிடலாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி தான் நம்ம ஓடி ஓடி செஞ்சாலும் இந்த சின்ன பசங்களை காலையில் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்புறதுக்குள்ளே டைமே ஆயிடுதுங்க. மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பாடும் செஞ்சு முடிச்சுட்டேன். அவங்க பாட்டிக்கிட்ட இட்லி ரெடி ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சரி தோசையும் ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசையும் ஊற்றிட்டேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கேரட்டு, கோஸு, பீட்ரூட்டுன்னு சொல்லிட்டு நிறைய காயில் வித்தியாசமாக அந்த மாதிரி தோசைக்கு சட்னி அரைக்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குதுங்க. வீட்டில் விரும்பியும் சாப்பிட்றாங்க. உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக இந்த மாதிரி விதவிதமாக சட்னி பண்ணி தோசைக்கு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு மட்டும் இல்லை, சாப்பாட்டுக்குமே சாப்பிட்லாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.